பாலஸ்தீன மக்களுக்காக மஜக பொதுச் செயலாளர் எஸ்.எஸ். ஹாரூன் ரசீது தலைமையில் தடையை மீறி போராட்டம். பாலஸ்தீனம் காசாவில் அப்பாவி மக்களை படுகொலை செய்யும் இஸ்ரேலிய பயங்கரவாதத்தை கண்டித்து மனிதநேய ஜனநாயக கட்சி சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் கட்சியின் பொதுச் செயலாளர் எஸ்.எஸ். ஹாரூன் ரசீது அவர்களின் தலைமையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு காவல்துறையின் சார்பில் அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் தடையை மீறி மனிதநேய ஜனநாயக கட்சியினர் ஆர்ப்பாட்ட களத்திற்கு அணிவகுத்தனர். மண்ணடி ஈத்கா பள்ளிவாசல் அருகில் இருந்து பொதுச் செயலாளர் ஹாரூன் ரசீது அவர்களின் தலைமையில் மஜகவின் பெரும்படை திரண்டு ஆர்ப்பாட்ட களத்திற்கு சென்றது. பல்வேறு பகுதிகளில் இருந்து சென்னை மண்டலத்தை சேர்ந்த தலைமை மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் தலைமையில் மனிதநேய சொந்தங்கள் அணிவகுத்து ஆர்ப்பாட்ட களத்திற்கு சென்றனர். சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே திரண்ட மஜகவினர் பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாகவும் இஸ்ரேலிய பயங்கரவாதிகளுக்கு எதிராகவும் கோஷங்களை எழுப்பினர்.
கேட்கலையா? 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 இஸ்ரேலே, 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 வெளியேறு, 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 காசாவை விட்டு வெளியேறு, காசாவை விட்டு வெளியேறு. அப்பாவி மக்கள் தங்கி இருந்த பாபா குடியிருப்பில் கொத்து கொத்தாய் குடியேறு, காசா விட்டு வெளியேறு. கேட்கலையா? கேட்கலையா?
மன்றத்தினுடைய விசாரணை குழு இன்றைய தினம் தனது விசாரணை அறிக்கையை தாக்கல் செய்திருக்கின்றது. அந்த அறிக்கையை படிக்கும் பொழுது நெஞ்சம் பதபதைக்கிறது. காசா பகுதியில் இருக்கக்கூடிய பெண்களை எல்லாம் பாலியல் பலாத்காரம் செய்திருக்கின்றார்கள். குழந்தைகளை, மாணவர்களை தலையை நசுக்கி கொன்றிருக்கின்றார்கள். போர் விதிமுறைகளை மீறி பாலஸ்தீன மண்ணிலே அத்துமீறல் நடந்து கொண்டிருக்கின்றது. உலக நாடுகளெல்லாம் ஒன்று சேர்ந்து இஸ்ரேலிய பயங்கரவாதத்தை கண்டிக்க வேண்டும். இந்திய அரசாங்கம் உடனடியாக இஸ்ரேலிய தூதரை அழைத்து கடுமையாக கண்டனத்தை பதிவு செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி மனிதநேய ஜனநாயக கட்சி சார்பிலே இன்றைக்கு ஆர்ப்பாட்டத்திற்கு ஏற்பாடு செய்திருந்தோம். ஆர்ப்பாட்டத்திற்கான அனுமதி மறுக்கப்பட்ட காரணத்தினால் தடையை மீறி இந்த போராட்டம் பாலஸ்தீன மக்களுக்காக இன்றைக்கு நாங்கள் நடத்துகின்றோம். அமைதியான முறையிலே எங்களுடைய இந்த போராட்டம் நடக்கிறது, நடக்கும். போலீசார் கைது செய்தால் அமைதியாக பாலஸ்தீன மக்களுக்காக, அப்பாவி மக்களுக்காக, மாணவர்களுக்காக, அப்பாவி குழந்தைகளுக்காக நாங்கள் அணி அணியாக கைதாக தயாராக இருக்கின்றோம் என்று உங்களுக்கெல்லாம் தெரிவிக்க.
காவல்துறையினர் அனுமதி இல்லை என்று கூறி ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட 300 பெண்கள் உட்பட 500க்கும் மேற்பட்ட மஜகவினரை கைது செய்து ராயபுரத்தில் உள்ள மண்டபத்தில் அடைத்தனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாநில துணை செயலாளர்கள் வில்லிவாக்கம் PM Shahul Hameed, Thangal AS Tariq, T Parthiban, M Fakruddin, Mannivakkam A Mohammed Yusuf, மருத்துவ சேவை அணி மாநில செயலாளர் நேதாஜி நகர் அன்சாரி, மனிதநேய ஜனநாயக தொழிற்சங்க தலைவர் புளியந்தோப்பு அன்வர், தொழிற்சங்க மாநில துணை செயலாளர்கள் சையது மூசா கனி, கண்டோன்மெண்ட் அப்துல் சமது, வணிகர் அணி மாநில துணை செயலாளர்கள் Lucky AS Sheikh Mohammed, AR Abdul Kadir, தகவல் தொழில்நுட்ப அணி மாநில துணை செயலாளர் சிக்கந்தர் பாஷா, மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் அமீர் அப்பாஸ், மத்திய சென்னை மேற்கு மாவட்ட செயலாளர் பக்கீர் மைதீன், வடசென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் மௌலானா, வடசென்னை மேற்கு மாவட்ட செயலாளர் என் முகமது இஸ்மாயில், செங்கல்பட்டு மாவட்ட செயலாளர் தாம்பரம் சலீம், திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் எம் அபுபக்கர், திருவள்ளூர் மேற்கு மாவட்ட செயலாளர் முகமது காசிம், மத்திய சென்னை மேற்கு மாவட்ட பொருளாளர் முகமது யாசின், வடசென்னை மேற்கு மாவட்ட பொருளாளர் முகமது ரஃபீக், தலைமை செயற்குழு உறுப்பினர் கங்காதரன், வடசென்னை கிழக்கு மாவட்ட துணை செயலாளர் ML Jaleel, Alandur தொகுதி செயலாளர் வீரபாண்டியன், ஆல் இந்தியா தன்சீம் இன்சாஃப் பொதுக்குழு உறுப்பினர் நூர்ஜஹான், துறைமுகம் பகுதி நிர்வாகிகள், திருவிக நகர் பகுதி நிர்வாகிகள், வில்லிவாக்கம் பகுதி நிர்வாகிகள், அம்பத்தூர் பகுதி நிர்வாகிகள், முகப்பேர் பகுதி நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.